குடிச்சவன் தான். அதுக்கு ஒரு தீர்வு வராது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பஞ்சமி நிலம் மீட்கப்படும் அப்படின்ட்டு அரசு மற்ற கட்சிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அரசு மாறும்போது பஞ்சமி நிலம் மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இங்க இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தோட பஞ்சமி நிலங்கள் மீட்கப்பட்டு அந்த சமூகத்தின் மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கா?
இல்ல, வெள்ளைக்காரர்களா கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கு மேற்பட்ட பஞ்சமி நிலம். பஞ்சமி நிலம் என்பது பறையர்களுக்கு மட்டும்தான். அதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. வரவங்க போறவங்களுக்கெல்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஆதி திராவிடர்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டு பஞ்சமி நிலத்துல கொஞ்சம் அனுபவிக்கிறதா நான் கேள்விப்படுறேன்.
பட்டியல் சமூகத்துல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்படலையா?
இல்ல, குறிப்பா பறையர்களுக்காக தான் கொடுக்கப்பட்டது. பறையர்களுக்கு மட்டும்தான். பறையர், சாம்பவர், ஆதி திராவிடர், வெட்டியான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான் பஞ்சமி நிலம். இப்ப என்னன்னா ஆதி திராவிடர்னு ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அதுல போறவங்க வரவங்க எல்லாம் உள்ள சேர்த்துக்கிட்டு அவங்க எல்லாம் பஞ்சமி நிலத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. பஞ்சமி நிலத்தை மீட்டு 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுத்தால் எங்களுக்கு யாருமே எந்த ஒதுக்கீடும் தேவையில்லைன்னு விட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு 12 லட்சம் ஏக்கர் இந்த சமூகத்துக்கு நாங்களே தனி பட்ஜெட் போட்டுருவோம். அந்த நிலங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா, மீட்டு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு தான். இத பத்தி இந்த அல்லாஹு அக்பர் பேசினார்ல, அது ஒரு நாள் பாராளுமன்றத்துல பேசுவாரான்னு கேளுங்க பாப்போம். இது மாதிரி இருக்கு, ஒதுக்கி இருக்கு, வெள்ளைக்காரன் கொடுத்துருக்கான். ஏன்னா அந்த காலத்துல இருந்து பாராளுமன்றத்துல பஞ்சமி நிலம் மீட்டு கொடுக்கணும்னு மத்திய அரசு கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு பாராளுமன்றத்துல வந்திருக்கிற 534 எம்பி எதற்கும் பறையர்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை தமிழக அரசு மீட்டு கொடுக்க வேண்டும்னு அவரை பேச சொல்லுங்க. பேசுவாரா? பேச மாட்டாரு.
இல்ல, அரசு செஞ்சிருக்கா? அரசு செய்து அதற்கான முன்னெடுப்பு நடைபெறும்.
எந்த அரசோ அந்த அரசே பஞ்சம் நிலம் வச்சுக்கிறதுன்னு புகார் இருக்கு. எந்த அரசு நீங்க சொல்றீங்களோ, இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் அரசோ, அந்த அரசும் பஞ்சம் நிலத்தை ஆட்டையை போட்டதா இருக்கு கதை. அது தாய் பத்திரத்தை தேடிக்கிட்டு தான் இருக்கு இன்னும் இந்த ஆளும் அரசே, இல்லையா? புகார் வந்துச்சு, தாய் பத்திரம் காணோம், தேடுறாங்க. நான் அதிகாரத்துல வந்தா என் சாதியை வந்து நம்பர் 1 சாதியா மாத்த முடியாதா? நான் அதிகாரத்துல வந்தா இப்போ சமீபத்துல ஈரோடு ராமசாமி நாயக்கர் அவர் புறம்போக்குல தான் இருந்தாரு. இப்ப இந்த அரசு வந்தோடனே இப்ப பட்டா போட்டு கொடுத்தாங்களா இல்லையா? ஆமா.